ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாளில் பரணி தீபம் ஏற்றப்படுவதற்கான காரணங்கள் என்ன, இந்த பரணி தீபத்தினுடைய சிறப்புகளானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருநாள் தாங்க. அண்ணாமலையார் ஆலயத்தில் ஏற்றப்படக்கூடிய தீப திருநாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது இந்த ஒரு நாளுக்காக நம்ம ஆண்டு முழுவதுமே காத்துட்ருக்கோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்று தான் பரணி தீபம் ஏற்றப்படக்கூடிய இந்த ஒரு அரிய நிகழ்வும். ஸோ இந்த தீபத்தை யம தீபம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம், karthigai deepam, பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு 3 நாட்கள் ஏற்றுவாங்க. ஸோ இந்த 3 நாட்கள் கொண்ட தீபங்களில் முதலாவதாக ஏற்றப்படக்கூடியது தாங்க பரணி தீபம். பரணி தீபம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீக்கி நமக்கு மோட்சங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். அதாவது நம்முடைய பாவத்தை எல்லாம் நீக்கி முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்பப்படுது. கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படுறதுனால இந்த தீபத்தை பரணி தீபம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் இந்த பரணி தீபம் ஏற்றுறாங்க, இதற்கு என்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது, பரணி தீபத்தினுடைய சிறப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கார்த்திகை மாதமே தீபங்களுக்கு உரிய மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒரு சிலர்கிட்ட வழக்கமாக இருக்குது. ஆனால் பெரும்பாலானவர்கள் கார்த்திகை மாதம் துவங்கி 3 நாட்கள் வீடு முழுவதுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. எந்த ஒரு வழக்கத்தையும் கூட நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு தாங்க வராங்க. உண்மையிலே திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபமும், திருக்கார்த்திகை அன்று தீபமும், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சாத்திர தீபமும் ஏற்றுவாங்க. இது போல் 3 நாட்கள் தீபம் ஏற்றுவது தான் சரியான ஒரு முறையும் கூட. அதாவது இந்த தீபம் கோவிலில் மட்டும்தான் ஏற்றுவாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இதுக்கு என்ன காரணம், பரணி தீபம் ஏற்றக்கூடிய முறை எப்படி வந்தது, வீட்டில் ஏன் பரணி தீபம் ஏற்றணும், இதை ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும், மேலும் இந்த ஆண்டு ஏற்றக்கூடிய பரணி தீபம் எப்போ வருது, இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கானது ஏற்றுவாங்க. பிறகு அதிலிருந்து 5 தீபங்களானது ஏற்றி எல்லா தீபங்களையும் மீண்டும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக வந்து மாற்றணும். இதுதான் வந்து பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களானது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வீடுகள்லேயும் வந்து நீங்கள் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது நல்லது. பரணி தீபம் அப்படின்றத எதனால் வந்து ஏற்றுறோம், இந்த தீபம் ஏற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஜோதி வடிவமாக வந்து காட்சி தந்த திருநாளை தான் திருக்கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதே போல் ஜோதி வடிவமாக தோன்றிய பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பஞ்சாத்திர தீபமானது ஏற்றுவாங்க. இதே போல தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையில் பரணி தீபம் வந்து ஏற்றுவாங்க. இதுவும் நமக்கு தெரியும். ஆனால் வீடுகளில் ஏன் பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். அதாவது வீடுகளில் நம்ம பரணி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது யமதர்ம ராஜாவிற்காக ஏற்றக்கூடியது. ஏன் நம்ம யமதர்ம ராஜாவுக்காக தீபம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் எல்லாருக்கும் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. அவரை எதுக்கு நம்ம வழிபடணும் அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆனால் இதுக்கும் வந்து புராணத்தில் ஒரு கதையே இருக்குங்க. நதிகேசன் அப்படின்பவருடைய தந்தை ஒரு யாகத்தை வந்து நடத்தினாராம். அந்த யாகம் நடத்துகிறப்போ தேவர்களுக்கு அவங்க வேண்டிய பொருட்களை எல்லாம் தானமாக வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இதை பார்த்து குழப்பமடைஞ்ச நதிகேசன் என்ன கேட்டிருக்காரு போய் தந்தை கிட்டனா, எதுக்கு எல்லாத்தையுமே வந்து தேவர்களுக்கு இப்படி தானமாக வந்து கொடுத்துட்ருக்கீங்க, அவங்க கேட்குறதையெல்லாம் கொடுத்துட்டே இருக்கீங்க, இப்படி கொடுத்தா நமக்கு என்ன கடைசியில் இருக்கும், விட்டால் நீங்கள் என்னைய கூட தானமாக கொடுத்துருவீங்க போல் அப்படின்ற மாதிரி விளையாட்டாக வந்து கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து கேட்கும் பொழுது அவருக்கு வந்து கோபமும் கூட இருந்திருக்குங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே அவருடைய தந்தை, ஆம் உன்னையும் வந்து தானமாக நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு மேலும் வந்து நதிகேசன் என்ன இருக்காருன்னா கோபம் அடைஞ்சிருக்காரு. என்ன யாருக்கு நீங்கள் தானமாக கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்க அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா யமனுக்கு உன்னை நான் தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தானமாக வந்து கொடுத்துட்டாராம். ஸோ தந்தை தானமாக கொடுத்ததுனால உயிரோடைய யமலோகத்திற்கு போயிருக்காரு நதிகேசன். அங்கு மனிதர்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்து பயந்து குழப்பம் அடைஞ்சு போய் இருந்திருக்காரு. ஸோ இதுக்காக யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகளையும் போய் கேட்டிருக்கான். மனிதர்கள் பூமியில தான் பலவிதமான துன்பங்களை எல்லாம் அடையிறாங்கன்னா இங்கே வந்து அவங்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்டிருக்கான். அதற்கு பதிலளித்த யமதர்ம ராஜா, அவங்கவுங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ற தண்டனைகள் தான் இங்கே வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதிகேசன் யமதர்மராஜா கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இது போல துன்பங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதுக்கு அவனும் தர்மங்கள்ல எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. யமதர்மராஜா, மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டப்போ அவர் கூறிய வழிகளில் ஒன்று தாங்க இந்த பரணி தீபம். யாரா இருந்தாலும் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக பரணி தீபம் வந்து ஏற்றுங்க. ஏன்னா பரணி தீபம் ஏற்றுறதுனால நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுறாங்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினரும் தெரியாமல் செய்த பாவங்கள் கூட வந்து விலகி போயிடும். அதனால் அவங்க செய்த எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்தும் விடுபட்டு யமதாவனை இன்றி நலமுடன் வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் என்பதே தேவர்களினுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். இந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போய் தேவர்களுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னும், குறிப்பாக மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு வரக்கூடிய டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை. ஸோ அன்றைய தினம் காலையில் 8:20 துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 வரைக்கும் பரணி நட்சத்திரமானது இருக்குது. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நட்சத்திரங்க. ஆனால் நம்மளுடைய வாழும் பொழுதும் சரி, வாழ்க்கைக்கு பிறகும் சரி, துன்பம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இதுதான் வந்து ஒரு நியதியும் கூட. பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கிய இந்த ஒரு நாளில் நம்ம தீபம் ஏற்றுவது சிறப்பானது. பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கிய இந்த நாளில் கண்டிப்பாக நம்ம தீபம் ஏற்றணும். அதாவது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஒழுங்காக வந்து செயல்படணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 5 விளக்குகளாவது ஏற்றணுங்க. ஒரு தாம்பூலத்தில் கோலம் போட்டு அதை எல்லா திசைகளிலும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக நெய் தீபங்களாக 5 தீபங்கள் வந்து ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களோட சேர்த்து இந்த 5 தீபங்களையும் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா மணப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது இந்த விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் நம்ம அறியாமல் செஞ்ச பாவங்கள் கூட வந்து சரியாக போயிடும். ஏன்னா நம்மளே நமக்கு தெரியாமல் பிறருடைய மனதை வந்து புண்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது வந்து பேசியிருப்போம், அவங்களுக்கு வந்து பாவங்களை எல்லாம் வந்து செய்திருப்போம். அந்த விஷயங்களை எல்லாம் நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்தது தான் இந்த பரணி தீபம். ஏன் சொல்லப்போனால் ஒவ்வொருவரும் தம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவே இந்த பரணி தீபமானது ஏற்றப்படுதுங்க. மேலும் பஞ்சபூத நன்மைகளை பெற்று தரக்கூடிய இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக நீங்களும் ஏற்றி பயனடைங்க. மறந்துடாம இந்த ஒரு தீபத்தை டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே ஒவ்வொருவருடைய வீடுகளையும் ஏற்றுங்க. நான் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள்ல இருந்து விடுபடுறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியினரும் வந்து காப்பாற்றப்படுவாங்க.
கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதே போல் இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு நீங்களும் இந்த தீபத்தை ஏற்றி பயனடைங்க. ஸோ பரணி தீபத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் எப்போ ஏற்றணும், என்ன மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் செய்தால் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனவே யாருடைய வீடுகளெல்லாம் தொடர்ந்து 3 நாட்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும் அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தீப முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.